என்ன பண்ணிட்டு இருக்க? என்ன பிரச்சனை? லவுட் ஸ்பீக்கர் இருக்கு, பைக் மாதிரி பேசினா அதான் பண்ண மாட்டேங்குது.
யூடியூப்ல ஜெயா டிவி ஆன்மீகம்னு இருக்கும். யூடியூப்ல ஜெயா டிவி ஆன்மீகம்னு இருக்கும். ஆமாம், இதுல ஒன்றா தனியாக வரும். ஜெயா டிவியில் டிவியில் வராது. இப்போ கட் பண்ணி கட் பண்ணி வரும், மாறி மாறி வரும். அங்கேருந்து இங்கே வேற ஒரு கோயில் ஓடுது, ரெண்டு கோயில் போயிட்டு இருக்கு. அண்ணாமலையாரும் அந்த பிரதோஷம் இல்லை, ரெண்டு மாறி மாறி போகும். ஆமாம் ஆமாம், ஜெயா டிவியில். இதில் வந்து இதில் ஓடும் அண்ணாமலையார் பிரதோஷமும் இதையும் மாறி மாறி போகும்.
ஏய் ஃபோன்லேயே எடுத்துக்கடா அப்பப்ப. மேலே இருந்து நான் கீழே இருக்க சார்ஜ் வேற ஏதாவது விட்டுச்சுன்னா நான் மேலே வருவேன், நீ அது வரைக்கும் எடுத்துக்கோ.
நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுன்னா இதுலேயும் பார்க்கணுன்னா ஜெயா டிவி ஆன்மீகம்னு இருக்கும் யூடியூப்ல ஃபுல்லாக ஓடிட்டு இருக்கும் அந்த.
தண்ணியா
நிலா.
ஆ சார்.
எப்படி அவர் இறைவனுடைய பேரை அடைந்தாரோ அதே போலதான் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். இறைவனுக்கு வந்து அவர் எந்த ஒரு மந்திரமும் தெரியாம அந்த வேடன் அங்க இருந்துட்டு இரவு ஃபுல்லா தன்னை காத்துக்கிட்டாரு. ஆனா இன்னைக்கு நமக்கு திருவாசகம் எத்தனையோ திருமுறைகள் இருக்கு, அதை கூட நம்ம சொல்ல வேணாம். இந்த ஓம் நம சிவாயன்ற மந்திரத்தை உரைக்க சொன்னாலே போதும். அந்த ஒவ்வொரு முறை நீங்கள் ஓம் நம சிவாயன்னு சொல்லும்போது கையிலையில் இருக்கக்கூடிய இறைவன் உங்களை தேடி, உங்களுடைய இதயங்களை தேடி உங்கள் அருகாமையில் இருப்பாரு. அதனால சத்தமா சொல்லணும், ஓம் நம சிவாய சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய நம ஓம், ஓம் நம சிவாய சிவாய.
ஆமாம், சுற்றி கட்டிட்டு வாங்க.
தலையில இங்க சுத்தி கட்டுவாங்க.
ஆ ரைட்டு. படையெல்லாம் வச்சு எல்லாம்.
ஏன் இங்க?